நமக்கு இந்த பூமி தாய் மேலேயெல்லாம் பெரிய நம்பிக்கை இல்லைங்க. இருந்தாலும் நேற்று பூமி தாய் இருந்திருந்தா எப்படி இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத நான் பார்த்தேங்க. கிட்டத்தட்ட இந்த பூமியில பிறந்திருக்க புதிய குழந்தை மாதிரி நம்ம சுனிதா வில்லியம்ஸ் நேற்று பூமிக்கு வந்து இறங்கியிருக்காங்க. கூட இருந்த வில்மோரை பற்றியும் நம்ம பேசணும், இருந்தாலும் சுனிதா வில்லியம்ஸை பற்றி நம்ம அதிகமாக பேசணும். ஏன் சுனிதா வில்லியம்ஸை பற்றி மட்டும் நம்ம அதிகமாக பேசணும் அப்படின்னா, அவங்க பெண் என்பதால் அல்ல, அவங்க பெண் என்பதால் மட்டுமே. ஏன்னா நம்ம ஊரில் இன்னுமே நிறைய சில பொம்பளை பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக முடியாம தான் இருக்காங்க. சரி, நம்ம ஊரை விட்டுருவோம், இது திருந்துறதுக்கு இன்னும் நாட்கள் ஆகும் போல. நம்ம சுனிதா வில்லியம்ஸ்க்கு போயிடலாம். விண்கலம் பூமிக்குள்ள வருதுங்க. மேல இருந்து ரெண்டு பேராஷூட் ஓப்பன் ஆகுது. கிட்டத்தட்ட பனிக்குடம் உடஞ்ச மாதிரியான ஒரு ஃபீலிங் எனக்கு கொடுத்தது. அது அப்படியே கீழே வர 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 இன்னும் ரெண்டு பேராஷூட் ஓப்பன் ஆகுது. ஏன் ஏன் நாலு பேராஷூட் ஓப்பன் ஆகுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இது பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த டிராகன் போனதை பத்தி பார்த்துட்டு வந்துடலாம். இங்கிருந்து டிராகன் போகுதுங்க. மணிக்கு இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் சுத்திக்கிட்டு இருக்குது. இங்கிருந்து டிராகன் போகுது. இங்க இந்த டிராகன் ரன்னிங்ல ஏறணும். நம்ம ஓடுற பஸ்ல ஏறுறதே பெரிய சாதனைன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இன்னும் சில இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போயிட்டு இருக்கும்போது பிளாட்ஃபார்ம்ல ஓடிட்டே ட்ரெயின்ல ஏறி போறது இதெல்லாம் பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு அறிவியல் தான் அதுவும். இந்த டிராகன் போய் அங்கே ஓடுற ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல ஏறி உட்காந்துக்கணும். நம்ம கூட ஒரு பழைய படத்துல ஒரு படத்துல பார்த்துருப்போம், ஃப்ளைட்டு இப்படி தரை இறங்க வரும். அந்த டைம்லன்னு பார்த்து முன்னாடி இருக்கிற சக்கரம் ஓப்பன் ஆகாமல் போயிடும். உடனே ஒருத்தர் ஜீப் எடுத்துகிட்டு போவார். அந்த ஃப்ளைட்டோட ஸ்பீடுக்கு அந்த வண்டி ஜீப்பை ஓட்டிட்டு போயிட்டு நேராக அந்த ஜீப்பு மேலே அந்த ஃப்ளைட் வந்து உட்காரும். சினிமாவில் பார்க்குறப்போ ஆஹா ஓஹோன்னு எல்லாரும் கிளாப் பண்ணோம். அதை விட எவ்வளவு மடங்கு வேகம்னு எனக்கு சொல்ல தெரில. அறிவியல் பூர்வமாக கணக்கு போட்டாங்கன்னா துல்லியமாக இவ்வளோ கிலோமீட்டர் இவ்வளோ செகண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ ரன்னிங்லேயே ஏறி அந்த டிராகன் போய் அந்த சேட்டலைட்டில் சேர்ந்துக்கிறாங்க. அங்கேருந்து நாலு பேர் உள்ளே போகிறாங்க. இப்போ சுனிதா வில்லியம்ஸும் மற்ற டீமும் அவங்கள வரவேற்கிறாங்க. என்ன மொழி பேசியிருப்பாங்க? இந்த உலகின் ஆதி மொழியான உடல் மொழியா, இல்லை அவங்களோட தாய்மொழியா, இல்லை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு மொழியா, இல்லை ஸ்பேஸுக்குன்னு ஒரு மொழி இருக்கா அப்படின்னு ஒரு ஆசை. ஏன்னா நம்ம ஊரில் அனாவசியமாக ஒரு மொழியை படிக்கணும்னு சொல்கிறாங்க. ஸ்பேஸ் லாங்குவேஜ்னு ஒன்று இருந்தால் எல்லாரும் அதை படிக்கலாமே அப்படின்னு தான் கேட்குறேன். உண்மையாலுமே அந்த வீடியோவில் பார்க்கும்போது அந்த அட்மாஸ்பியர் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. மீண்டும் சுனிதா வில்லியம்ஸ் கர்ப்பத்துக்குள் சென்றார். அங்கிருந்து கிளம்பிருச்சுங்க வண்டி. கிட்டத்தட்ட ஒரு பிரசவ வலி மாதிரி தான் ஆம்புலன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு அப்போ ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு. இப்போ பாருங்க, பனிக்கூடம் உடைந்து மீண்டும் நீருக்குள் பிறந்தார் சுனிதா வில்லியம்ஸ். ஆப்ரேஷன் சக்சஸ். குழந்தைய வெளியெடுக்கணும்ல, எடுத்துட்டு வந்தாங்கங்க அப்படியே அந்த பேபியை. எல்லாரும் சொல்லுவாங்க குழந்தை வெளியே வந்துச்சுன்னா கையை காலெல்லாம் போட்டு அடிக்கும் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம சுனிதா வில்லியம்ஸும் கையை அசைச்சது இருக்குல்ல, இங்கே நிறைய பேர்த்தோட மனசை அப்படியே கனமாக்கி இருக்கும். அதுக்கு பேரு தான் மறுபிறவிங்கிறது. என்ன அந்த தாய் மயக்கத்தில் இருப்பாங்க. ஆனா இங்க சுனிதா வில்லியம்ஸோட பிறப்புக்காக அத்தனை தாய்மார்களும் வேண்டிட்டு இருந்திருக்காங்க. இதோ குழந்தை பிறந்துச்சு, வந்துட்டாங்க வெளியே. இப்ப சுனிதா வில்லியம்ஸ் மீண்டும் அந்த கர்ப்பத்துக்குள்ள போய் தன்னை பாதுகாத்துக்க வேணும். இது அறிவியல். இந்த மனிதனுடைய ஆற்றல் எதுக்கு பயன்படணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம சுனி நம்ம சுனிதா வில்லியம்ஸ் மிகப்பெரிய எக்ஸாம்பிளா வாழ்ந்துட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இந்த பூமி கிட்டத்தட்ட அதோட பாதி வயதை கல கடந்துருச்சுங்க. இனி மிச்சம் இருக்கிற ஆண்டு காலம் இந்த பூமிக்கு எவ்வளோ இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. இரநூறு கோடி, மூ இரநூத்தம்பது கோடி அப்படி சொல்லுவாங்க. இப்போ இந்த குறைந்த காலத்துல நம்ம புதுசான ஒரு இடத்த அடையணும். ஒன்றும் இல்லைங்க, டைட்டானிக் கப்பலும் மூழ்கிக்கிட்டு இருக்குது. அங்கேருந்து தப்பிச்சு கரைக்கு வரணும். அவன் நீந்தி வருவானா, இல்லை ஏதாவது கட்டையை பிடிச்சிட்டு வருவானா, இல்லை ஏதாவது டயர் கிடைச்சா அதில் பிடிச்சிட்டு வருவானா, அப்படி எந்த ஆப்ஷனில் அவன் வருவான்? ஏதோ ஒரு ஆப்ஷன் அவன் சூஸ் பண்ணி அவன் அந்த கரையை அடையணும். அப்படி எந்த கரைக்கு போய் சேர்றது அப்படின்னு நம்ம தேடிக்கிட்டே போகிற அந்த பயணம் இருக்குல்ல, அந்த பயணத்தை தான் சுனிதா வில்லியம்ஸும் நேர்கொண்டுட்டு இருந்திருக்காங்க. சுனிதா வில்லியம்ஸ் இனி அவங்க கொடுக்க போகிற அந்த டேட்டாங்கிறது இங்கே இருக்கிற மனுஷங்களை கண்டிப்பாக அடுத்த தளத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்தியாவில் உட்காந்துட்டு இதை பற்றி பெருமையாக பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்குமே அதுதான் புரியல. ஏன்னா மனித குலத்தை அடுத்த தளத்துக்கு எடுத்துட்டு போகிற பயணத்தை சுனிதா வில்லியம்ஸ் மேற்கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நம்ம இன்னும் பின்னோக்கி எப்படியெல்லாம் போகலாம் அப்படிங்கிற பிளானைத்தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே நமக்குன்னு இருக்கிற டிராகன் என்னன்னா எருமை வாகனம் தான். அந்த வாகனம் நம்மளை அப்படியே மேலே ஸ்பேஸுக்கு கூட்டிகிட்டு போயிடும். மேலே போனால் அங்கேயும் ஒரு சைடு இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, ஒரு சைடு இந்துக்கள் இருப்பாங்க, ஒரு சைடு கிறிஸ்துவர்கள் இருப்பாங்க. போகிற வாகனம் எருமை வாகனம். எருமை வாகனத்தில் போனால் இந்துக்கள் கிட்ட போகலாம். கிறிஸ்துவர்களை கூட்டிகிட்டு போகிறது ஏஞ்சல்ஸ் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. இஸ்லாத்தில் கேட்கும்போது மலக்குகள் வந்து கூட்டிகிட்டு போகிறதா சொல்லுவாங்க. இப்படி கூட்டிகிட்டு போய் மேலே என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டால் அங்கே எல்லாமே இருக்கும். இப்படி நம்ம எல்லாம் இங்கே உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்ல, நம்ம சுனிதா வில்லியம்ஸ் அதை மேலே போய் டைரெக்டாக பார்த்துட்டு வந்து அங்கே ஒன்றுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. புதுசாக தான் நம்ம இன்னும் உருவாக்கணும். அதை ஏ அதை உருவாக்க வேண்டிய முதல் முயற்சியை தான் சுனிதா வில்லியம்ஸ் அண்ட் டீமு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அறிவியலை அந்த அறிவியலை கொண்டாட வேண்டிய தருணம் இது. ஆனால் உலகம் முழுக்க இருக்கிற மத அடிப்படைவாதிகள் இதை எப்படி மதத்து கூட கனெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் போடுறதுல தீவிரமா இறங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒன்பது மாசமா வராத சாமி, வராத ஏம, வராத ஏஞ்சல்கள், வராத மலக்குகள் டிராகன் போய் கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வரும்னா நம்ம டிராகனவே சாமியா வச்சுக்கலாமே இனிமேல. கண்டிப்பா அறிவியலின் உச்சம் அப்படிங்கிறது சுனிதா வில்லியம்ஸ். நம்ம சுனிதா வில்லியம்ஸ் மேல இருந்து பார்த்தது பூமியே இல்ல, இன்னொரு பூமி எங்க இருக்குன்னு எட்டி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா இந்த மனித குலம் வாழறதுக்கு இன்னொரு பூமியை கண்டுபிடிக்கணும் தானே. இந்த பூமி உருண்டையானது அப்படின்னு சொன்ன மெஹலன் நமக்கு எவ்வளவு முக்கியமோ அதை விட மூன்று மடங்கு அதிகமான முக்கியமான ஆள் தான் நம்ம சுனிதா வில்லியம்ஸ். சுனிதா வில்லியம்ஸோட இந்த மறுபிறப்புங்கிறது சுனிதா வில்லியம்ஸ்க்கு மட்டும் இல்லாம இங்க இருக்கிற மனித குலத்துக்கும் புதிய பிறப்பை கொடுத்துருக்கு. என்ன நம்பிக்கைங்க, ஒம்பது மாசம் இதோ இன்னைக்கு நாளைக்கு கிளம்புமா கிளம்பாதான் நம்ம பூமிக்கு போயிருவோமா, எல்லா நம்பிக்கைகளையும் தாண்டி நம்ம சுனிதா வில்லியம்ஸ் சுனிதா வில்லியம்ஸாவே காத்துட்டு இருந்தாங்க. கூடிய சீக்கிரம் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க நாய்க்குட்டியை அவங்க பார்ப்பாங்க. அப்ப சுனிதா வில்லியம்ஸும் அந்த நாய்க்குட்டியும் பேசுற அந்த மொழி இருக்குல்ல, உலகின் ஆகச்சிறந்த மொழினா கண்டிப்பா அதுதான். இந்த உலகத்துல இருக்கிற எந்த செம்மொழியாலையும் தர முடியாத ஒரு ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு உணர்ச்சியும் கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் பேசுற அந்த மொழியில கிடைக்கும். ஒரு சில டைம் எனக்கே தோணுங்க, தாய்மொழியை விட நாய்மொழி எவ்வளவோ சிறந்ததுன்னு. ஏன்னா எந்த நாய்மொழியும் என் மொழிதான் சிறந்ததுன்னு சொன்னதே கிடையாது. மனுஷங்க நாம உட்காந்து அடிச்சுட்டு கிடக்குறோம். என் இந்தியா என்னை மூன்றாவது மொழி படின்னு சொல்லுது, என் tamilnadu நீ அறிவியல் மொழியை படின்னு சொல்லுது. சுனிதா வில்லியம்ஸை பத்தி படிக்கிறதுக்கு நான் அறிவியல் மொழியை தான் படிக்கணும். அந்த சுனிதா வில்லியம்ஸோட பாடத்துல கண்டிப்பா இந்த வரி வரவே வராது, அதனால நான் அந்த மொழியை படிச்சே ஆகணும். இவர் ஐயர் மிகவும் நல்லவர் அப்படிங்கிற வார்த்தையே இருக்காது. ஏன் ஏன்னா அந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் அறிவியலின் முன் அனைவரும் சமம். அறிவியலை பொறுத்த வரைக்கும் நல்லவங்களும் இல்லை கெட்டவங்களும் இல்லை, நீ அதை எப்படி பயன்படுத்துற அப்படிங்கிறத பொறுத்து தான் அது மாறும். நமக்காக மீண்டும் இப்புவியில் பிறந்த சுனிதா வில்லியம்ஸை மகிழ்ச்சியோடு வரவேற்போம். பனிக்குடம் உடைந்து நீருக்குள் மூழ்கிய சுனிதா வில்லியம்ஸ் இப்பொழுது கர்ப்பத்துக்குள் இருக்கிறார். மீண்டும் வந்து அவர் பேசுவார் அந்த நாயுடன். போற்றுவோம் நாய்மொழியை, புன்னகையோடு போற்றுவோம். நம்ம புன்னகை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.